காவலாளி மரணத்திலே ஏதோ அவிழ்க்க முடியாத முடிச்சு இருக்கிறது. மக்கள் அரசை, அரசினுடைய தவறுகளை, மக்கள் விரோத போக்கை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே ஆட்சி மாற்றத்தின் அடிப்படையிலே பாடம் புகட்டுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. பொதுவாக முடிவுகள் எடுப்பது, எடுக்காமல் இருப்பது, எடுத்த முடிவை மாற்றுவது, மாற்று முடிவை திரும்பி பழையபடி எடுப்பதெல்லாம் புதிதல்ல. இருபத்தி மணி நான்கு மணி நேரத்திலே பல முடிவுகளை பல கட்சிகள் அறிவித்திருப்பதை பல தேர்தல்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். காவலாளி மரணத்திலே ஏதோ அவிழ்க்க முடியாத முடிச்சு இருக்கிறது. அந்த முடிச்சை போட்ட அதிகாரி யார் என்பது இன்று வரை கேள்விக்குறியாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இந்த கொடுமையான சம்பவம் நடந்திருக்கிறது. முழுமையான விசாரணையின் மூலம் முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டும். அப்படி என்றால் உண்மை நிலை வெளிவர வேண்டும். மக்கள் அரசை, அரசினுடைய தவறுகளை, மக்கள் விரோத போக்கை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே ஆட்சி மாற்றத்தின் அடிப்படையிலே பாடம் புகட்டுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய நம்பிக்கைக்குரிய கூட்டணியாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் ஒத்த கருத்துடைய அத்துணை கட்சிகளும் மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக முடிவுகள் எடுப்பது, எடுக்காமல் இருப்பது, எடுத்த முடிவை மாற்றுவது, மாற்று முடிவை திரும்பி பழையபடி எடுப்பதெல்லாம் புதிதல்ல. இருபத்தி மணி நான்கு மணி நேரத்திலே பல முடிவுகளை பல கட்சிகள் அறிவித்திருப்பதை பல தேர்தல்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் இருக்கின்றது என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.